தன்னுடைய இனிமையான குரலால மற்ற நடிகர்களுக்கு பாடியிருந்தாலும் திரையில பார்க்கும்போது அந்த நடிகர்களே பாடுறது போல தன்னுடைய குரல்ல வித்தியாசம் காட்டி பாடிய பாடகர் tm soundararajan. இவர் பார்த்தீங்கன்னா 1922ஆம் ஆண்டு மதுரையில பிறந்தவர். சௌராஷ்டிர பிராமணர் குடும்பத்தை சேர்ந்த இவர் குடும்பத்துல ரெண்டாவது மகன். தன்னுடைய 7 வயசுலேயே பாடல் பாடுறதுக்கு இவர் தன்னை தயார்படுத்திக்கிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, 23 வயசுல முதல் மேடை கச்சேரி இவர் ஏறி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் திரைத்துறைக்குள்ள நுழையணுன்ட்டு நிறைய கஷ்டப்பட்டு சினிமாக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. நடிகர்களின் வயசுக்கு ஏற்றார் போல குரல்ல பாடுறதுல டிஎம்எஸ்க்கு நிகர் டிஎம்எஸ் தான். அதே போல தன்னுடைய குரலை அவரே ரசிப்பாராம். அதே போல அம்பிகாவதி என்ற படத்துல கூட வடிவேலுவும் மயிலும் என்ற பாடலை மூச்சு விடாம பாடியிருப்பாரு. tamil சினிமாவில முதன்முறையா மூச்சு விடாம பாடிய முதல் பாடகர் டிஎம்எஸ் தான். அதே போல உயர்ந்த மனிதன் படத்துல வரக்கூடிய அந்த நாள் ஞாபகம் பாட்டுல முதல்ல மூச்சு வாங்குறது போல அந்த பாட்டை ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அதுக்காக அந்த சாங் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஸ்டுடியோவே சுத்தி ஓடி வந்து மூச்சு வாங்க வாங்க அந்த பாட்டை பாடியிருக்கிறாரு. செம்ம ஹிட் ஆச்சு இல்லைங்க. வசந்த மாளிகை படத்துல கூட யாருக்காக பாடலை கடைசியா எக்கோ இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இதை படக்குழு மறுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் டிஎம்எஸ் வற்புறுத்தலின் பேரில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த பாட்டுமே பயங்கர ஹிட் கொடுத்திருக்கு. எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான அடிமை பெண் திரைப்படத்தில் வரக்கூடிய ஆயிரம் நிலவே வா என்ற பாடலை எஸ்பிபி பாடியிருப்பாரு. இந்த பாட்டை முதல்ல டிஎம்எஸ் தான் பாடுறதா இருந்தது. ஆனா அவருடைய மகளின் திருமணத்துக்காக மதுரை போயிட்டு திரும்ப வந்து பாடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதுக்குள்ள எம்ஜிஆர் எஸ்பிபிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல அந்த படத்துல வரக்கூடிய தாய் இல்லாமல் நான் இல்லை என்ற பாடலை கூட மற்ற யாரோ ஒரு பாடகரை வச்சுதான் பாடியிருக்கிறாங்க. பட் அதுல எம்ஜிஆருக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லாததால மறுபடியும் டிஎம்எஸ்சியே தேடி போயிருக்காங்க. ஆனா இந்த முறை டிஎம்எஸ் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? தனக்கு 1000 ரூபாய் சம்பளம் வேணும்னு கேட்டிருக்காரு. ஸோ அன்னையிலிருந்து அவருடைய சம்பளம் 1000 ரூபாயை உயர்ந்திருக்குன்னு ஒரு தகவலும் இருக்கு. tamil சினிமாவில் இசை ஞானி என்று அழைக்கப்படக்கூடிய இளையராஜா அறிமுகமான அன்னக்கிளி படத்துல டிஎம்எஸ் பாடல்கள் பாடியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு சில படங்களை ரெண்டு பேருமே சேர்ந்து ஹிட் பாடல்களை கொடுத்திருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல டிஎம்எஸ்க்கு வாய்ப்பு கொடுக்காத இளையராஜா எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்தாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இளையராஜா டிஎம்எஸ் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு தான் இதுக்கு காரணம்ட்டு இப்போ ரீசெண்டா டிஎம்எஸ் மகள் ஒரு இன்டர்வியூல அதை பத்தி சொல்லியிருந்தாங்க. நாகேஷுக்கு பெரிய வெற்றி படமா அமைஞ்ச சர்வர் சுந்தரம் படத்துல எல்லா பாடலுமே ஹிட் ஆயிருக்கும். அதுல அவளுக்கு என்ன அழகிய முகம் பாடல் வந்திருக்கும் பாத்தீங்களா? ஸோ இன்னைக்கும் நாகேஷ்னாலே அந்த பாட்டு தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு அந்த பாட்டுமே அசத்தில பாடியிருப்பாரு டிஎம்எஸ். 1985ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான பந்தம் என்ற படத்துல ஒரு பாடல் பாடிய டிஎம்எஸ் 1991ஆம் ஆண்டு எம்எஸ்வி இசையில ஞான பார்வை என்ற படத்துல ஒரு பாட்டை பாடியிருந்தார். இதுவே அவர் திரைப்படத்துல பாடிய கடைசி பாடல். 2010ஆம் ஆண்டு ஏ ரஹ்மான் இசையில செம்மொழியான tamil மொழியாம் என்ற பாடலை இவர் பாடியதுதான் கடைசி அப்படின்றதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம்.